உலகெங்கும் உள்ள IBN Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். ஒவ்வொரு மாதமும் எனக்கு யூனிக்கா, ஸ்பெசிஃபிக்கா, எக்ஸ்க்ளூசிவா தமிழ் மாத ராசி பலன்கள் பார்த்துட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில இப்ப நான் பார்க்கக்கூடிய ராசி என்னவென்றால், தன்னுடைய கருத்துக்களால் அனைவரையும் கவரக்கூடிய கடக ராசி நேயர்களுக்கு. என்ன மேடம் கனிவான பேச்செல்லாம் சொல்லி யாரெல்லாம் இருப்பீங்க, என்ன கருத்துன்னு வைக்கிறீங்க? வரேன். இந்த தடவை கொஞ்சம் கருத்து கண்ணாயனமா இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் கடகராசிக்காரர்களுக்கு நிகழ காத்திருக்கிறது. ஓகே அப்பா அப்படின்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கலாம். ஏன்னா இது வரைக்கும் குரு வக்கரமா இருந்தார், இப்போ ஒரு வக்கர நிவர்த்தி அடைந்து விட்டார். அதுவே ஒரு பெரிய விஷயம். 12ஆம் இடத்துல குரு வக்கரமா இருந்து செலவு வருமா வராதா, வைக்குமா வைக்காதான்ற மாதிரியே இருந்ததெல்லாம் இப்ப கண்டிப்பா செலவு வரும் அப்படின்ற அமைப்புலதான் இருக்கு. என்ன பண்றது? சரி வாங்க, இந்த மாசம் உங்களுக்கு மட்டும் இல்ல எல்லாருக்கும், இன்க்ளூடிங் மீ, எல்லாருக்கும் வந்து ராகு பல வந்து பரிணாமங்களை கொடுக்க போகிறார். அந்த வகையில 8ஆம் இடத்தில் கிட்டத்தட்ட இத்தனை கிரகங்களுடைய சேர்க்கை. ராகு 8ஆம் இடத்துல இருக்கிறது சரியா தப்பானா? ஆரம்பத்துல இருந்தே கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி போனாலும் இந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு தான் பயங்கரமா தொல்லை பண்ணிட்டு இருந்தாருன்னு யாருக்குமே தெரியாது. பட் that fellow only உங்களை வந்து இயக்கிட்டு இருந்தது. இப்போ மறுபடியும் கிட்டத்தட்ட 12ஆம் வீட்டு அதிபதி, 11ஆம் வீட்டு அதிபதி, 10ஆம் வீட்டு அதிபதி எல்லாத்தையும் கூப்பிட்டு கும்மி வச்சுக்கிட்டு பத்தாவதுக்கு அங்கிருந்து குருவோட பார்வை கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு அப்படின்னு ஒரு நிம்மதி பெருமூச்சை விடக்கூடிய அமைப்பு. ஏன்னா இந்த 8ஆம் இடம் எப்பயுமே சொல்ற மாதிரி மாரகஸ்தானம் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ராகு இருந்தாலே 8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டம் தான். யார் என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம். கடகராசிக்காரங்க இந்த தடவை பிரம்மாண்ட வெற்றியை நோக்கி பயணப்பட போகிறீர்கள். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குருவோட அந்த வக்ர நிவர்த்தி என்பது ஒரு மாதிரி அப்பா அப்படின்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டத்தை கொடுக்கும். 12ஆம் இடமெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் நான் சொல்லிட்டே இருக்கேன். அதே மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து தொடங்கக்கூடிய நிலை. நிறைய விஷயங்கள் காத்திருந்ததெல்லாம் இந்த மாதம் டக்கு டக்குன்னு கையில கிடைப்பதற்கான வாய்ப்பு. 8ஆம் இடம் அப்படின்னா உடனே மறைமுகஸ்தானம், மறைவு ஸ்தானம். பாகவத் பாக முறையில் எடுத்தோம்னா 7க்கு 2 தான் 8ஆம் இடம். அப்ப நிறைய பேருக்கு இந்த தடவை திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்க போகுது. திருமணம் கைகூடி இருந்தாலுமே ஏதோ ஒரு பிரச்சனை எங்களுக்குள்ள ஓடிட்டு இருக்கு அப்படின்னா அதெல்லாம் சரியாவதற்கான வாய்ப்புகள் இந்த தடவை கிடைக்க போகுது. அது எப்படி கிடைக்கும் அப்படின்னா உங்க ஜனனகால ஜாதகத்துல மிஸ்டர் ராகு நல்லா இருந்தா கிடைக்கும். ஒருவேளை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வக்கீல் பேச வேண்டிய சூழல்லாம் வந்து விடும். அதனால பேச்சுல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை தேவை தேவை. யாருக்கு? கடகராசிக்காரர்களுக்கு. ஓகே. ஏன்னா ராகு என்பது ஒரு மாய கிரகம், அது வந்து ஒரு நிழல் கிரகம், அதுக்குன்னு ஒரு தன்மையே கிடையாது. அது இருக்கிற இடத்தை தன்வயப்படுத்திக் கொள்ளும் அப்படின்ற அமைப்புல ரொம்ப வருடத்திற்கு அப்புறமா கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு சினாரியோ வர்றதுக்கு இன்னும் எத்தனை வருஷம் ஆகும்னு எனக்கு சொல்ல தெரியல. ஏன்னா அந்த மாதிரி ஒரு 5 கிரகங்களுடைய ஒரு சேர்க்கை உங்களுடைய 8ஆம் இடத்தில். 8ஆம் இடத்துல ஒரு கிரகம் 2 கிரகம் இருந்தாலே ஒரு மாதிரி கொஞ்சம் விழிப்புணர்வோடும் கவனமோடும் இருக்க வேண்டிய அமைப்பு தான். பட் இத்தனை கிரகம் இருக்கிறது ரைட்டா தப்பா அப்படின்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு சூப்பர். ஏன்னா கடகராசிக்காரர்களுக்கு இது எல்லாமே ப்ளஸ் பண்ணக்கூடிய ஒரு கிரகம் தான். அதனால அது ஒரு பெருசா நம்ம ஒன்றும் பண்ண வேண்டாம். இரண்டாம் வீட்டு அதிபதி எட்டாம் இடத்தில் இருத்தல் அப்படின்றது விபரீத ராஜயோகத்தை கிரியேட் பண்ணி கொடுக்கும். யார் என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம், வருமானம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளை இந்த தடவை கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கணும். ஏதாவது ஒரு இன்க்ரிமெண்ட், ஏதாவது ஒரு ப்ரமோஷன், இல்லை சூப்பரா நீ பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி பாராட்டு, இதெல்லாம் எட்டாம் இடம். மந்திர உச்சாடனம், இது எட்டாம் இடம். இது வரைக்கும் இல்லாத அளவு கடகராசிக்காரர்கள் மந்திர உச்சாடனம் பண்ணுவீங்க. ஏதாவது ஒரு மந்திரம் ஏதாவது ஒரு யூடியூப்ல பார்த்துட்டு அதை நீங்க ஃபாலோ பண்ணணும்னு நினைச்சு அதை நீங்க பண்ணுவீங்க. அதுவும் செவ்வாயுடைய சேர்க்கை அதிகமாக இருக்கிற நிறைய முருகப்பெருமான் மீதான ஒரு ஆளுமை அதிகரிக்கும். நீங்க நம்புறது நம்பாது இது வரைக்கும் வேற என்ன கடவுளை கும்பிட்டாலும் இந்த தடவை கடகராசிக்காரங்க முருகா முருகா முருகன் வாயெல்லாம் முருகனா தான் இருக்க போறான், மனசெல்லாம் முருகனா இருக்க போறான். அந்த அளவுக்கு முருகன் வந்து உங்களை இயக்குவதற்கான வாய்ப்புகள்லாம் இந்த தடவை அதிகமா இருக்கு கடகராசிக்காரர்கள். ஸோ கொஞ்சம் விழிப்புணர்வு எதுல தேவை அப்படின்னா வாக்குவாதத்துல ரொம்ப கவனமா இருக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏற்கனவே இந்த விட்ட குறை தொட்ட குறைன்னு சொல்லுவாங்க, பாதி பாதியா பெண்டிங் ஒரு வச்சதெல்லாம் இந்த மாதம் வந்து டக்கு டக்கு டக்குன்னு முடியறதுக்கான வாய்ப்புகளை கடகராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பூர்வ புண்ணியாதிபதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது வாவ், ஃபென்டாஸ்டிக்கான டைம் பீரியட். நிறைய பேருக்கு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இல்ல குழந்தைகள் மூலமாக ஒரு பிரச்சனை, இல்ல குழந்தைகள் மூலமாக ஒரு நிம்மதி, ரெண்டுல ஏதோ ஒண்ணு. அப்போ உங்களுடைய ஐந்தாம் இடம் எப்படி இருக்குன்றதை பொறுத்து அது தீர்மானம் செய்ய போகிறது. ஸோ நியூ பிகினிங் ஒன்று ஸ்டார்ட் ஆக போகுது. அது எதுவாக வேண்டாம் இருக்கலாம், அது வந்து நல்ல வேலையாக இருக்கலாம், நல்ல வருமானமா இருக்கலாம். நீங்க திரும்ப வந்து இதெல்லாம் விட்டுட்டு ஒரு புதுசா ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதா இருக்கலாம். இது வரைக்கும் இருந்த கவர்மெண்ட் இஷ்யூல இருந்து வெளில வந்துருவீங்க. யாரெல்லாம் ஜிஎஸ்டி பிரச்சனையில இருந்தீங்களோ, யாரெல்லாம் வந்துட்டு கவர்மெண்ட் கட்ட வேண்டிய அமௌண்ட்ன்ற மாதிரி இருந்தீங்களோ, ஏதோ ஒரு கவர்மெண்டோட நீங்க கனெக்ட் ஆகி வருத்தப்பட்டுட்டு இருந்த நிலைமையில இந்த மாதத்துல இருந்து டக்கு டக்கு டக்குன்னு முடிய ஆரம்பிக்கும். ஸோ அதனால அது ஒன்றும் பெருசா உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ண போறது இல்லை. யாரெல்லாம் தொழில் செய்து கொடுக்குறீங்களோ கடகராசிக்காரர்கள் கடல் கடந்து போவீர்கள். இந்த தடவை நிறைய டிராவல் இருக்கும். ஊரை விட்டு ஊர் போறது, ஏரியா விட்டு ஏரியா போறது, வேற ஊருக்கு போறது, வேற ஊர்ல போய் தொழில் பண்றது அப்படின்ற மாதிரியான நிறைய டிராவல் மூலமாக சில நல்லவைகள் எல்லாம் உங்களுக்கு கூடி வரக்கூடிய நேரம் கடகராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகம் இருக்கும். மற்ற ராசிக்காரர்களோட தடவை கடகராசிக்காரங்க நிறைய டிராவல் பண்ணுவீங்க. இதை தாண்டி இன்னொன்னு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நிறைய வெளியூர் வெளிமாநிலம் போவதற்கான வாய்ப்புகள், அங்கிருந்து வாய்ப்புகளை ஈர்த்து கொள்வதற்கான அமைப்பெல்லாம் வரும். ஏற்கனவே விட்ட பிசினஸை திரும்ப ஸ்டார்ட் பண்ணலாமா, திரும்ப ட்ரை பண்ணி பார்ப்போமா, இல்ல புதுசா ஏதாவது தொடங்குவோமான்ற மாதிரி டைலமாவா ஒரு 1.5 மாசமா ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த மாதம் அதற்கான ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். பண்ணுவோம் இல்ல வேணாம், ஏதோ ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். விட்டு போன விஷயங்கள்லாம் புதுசா அப்படியே எப்படி பட்டு போன மரம் அப்படியே துளிர்க்குமோ அந்த மாதிரி கடகராசிக்காரர்களுக்கு இந்த தடவை அப்படியே ஒரு இலை விட போகிறது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. எட்டாம் இடத்துல இத்தனை கிரகம் இருக்கும்போது இவ்வளவு நல்லா இருக்கும் நீங்க மட்டும் தான் சொல்லுவீங்க அப்படின்னா, திரும்பவும் சொல்ற மாதிரி எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை உருவாக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல போய் இத்தனை கிரகங்கள் அமர்ந்திருத்தல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சூப்பர். ஏன்னா 12 அதிபதி, 8ஆம் அதிபதி, 6ஆம் அதிபதி இதெல்லாம் தங்களுக்குள் பரிவர்த்தனை நடக்கும் போது தான் நான் விபரீத ராஜயோகம் வரும்னு சொல்லியிருக்கேன். இந்த தடவை அதெல்லாம் நிகழ காத்திருக்கிறது கடகராசிக்காரர்களுக்கு. உங்களுடைய சுய ஜாதகத்தில் ராகுவோட பொசிஷன் நல்லா இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நான் சொன்ன பாசிட்டிவிட்டி 1% குறையாம இன்னும் ஒரு 100 மடங்கு அதிகமாக தான் நடக்க போகுது. மேபி ராகுவோட பொசிஷன் சரியில்லை அப்படின்னா கொஞ்சம் மன ரீதியான சங்கடங்களும் சஞ்சலங்களும் உருவாகலாம். தேவையில்லாத கொஞ்சம் வீண் விரயங்கள் எட்டி பார்க்கலாம். ஏன்னா நான் திரும்ப சொன்ன மாதிரி ராகு வந்து ஒரு மாதிரியான ஒரு பிளானட். அது இத்தனை கிரகங்களோட சேரும்போது உடல் ரீதியான கொஞ்சம் அசௌகரியங்களையும் மென்டலாக கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் பண்ற மாதிரி விஷயங்களும் நிறைய உடல் சோதனைன்னு சொல்லுவாங்க, மெடிக்கல் செக்கப்காக போயிட்டு வர்றது, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வர்றது, திடீர்னு பயமுறுத்துறது, நிறைய ஹாஸ்பிட்டலோட இந்த தடவை கொஞ்சம் கனெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. ஏன்னா 6ஆம் அதிபதி கனெக்ட் ஆகும்போது கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்காக சில விஷயங்கள் வந்து மேற்கொள்றதுக்கான அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். அதே சமயம் நிறைய கடகராசிக்காரங்க இந்த தடவை புது சொக்காலாம் வாங்குவீங்க. வாங்கினீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய இந்த தடவை ட்ரெஸ் வாங்குறது, நிறைய வந்து ட்ரெஸ் வாங்கி போறது, புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை ட்ரை பண்றது, புதுசாக கிஃப்ட் கிடைக்கிறது, புதுசாக ஏதோ ஒரு விஷயம் வந்து தொடங்குதல், whatever it is new beginning ஒன்று ஸ்டார்ட் பண்றதுக்கு மனசு போட்டு அப்படியே அரிச்சுக்கிட்டே இருக்கும். வெயிட் பண்ணுவோம் வெயிட் பண்ணுவோம் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணிட்டு இருப்போம். இந்த தடவை அதெல்லாம் விட்டுட்டு இறங்குறதுக்கான வாய்ப்புகள் அந்யோன்யம் அதிகரிக்கும். ஏன்னா சுக்கிரன் போய் தன்னுடைய உச்ச வீட்டை நோக்கி போக போறார். அப்போ 11ஆம் வீட்டு அதிபதி தன்னோட உச்சத்தை நோக்கி போகும்போது லாபங்கள் இருமடங்காகும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு கிளாரிட்டி. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த தடவை இந்த வருஷம் யாருக்கு ஜாக்பாட்டோ இல்லை, கடகத்துக்கு விருச்சகத்துக்கு தான் பயங்கர ஜாக்பாட். நான் ஆல்ரெடி சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதற்கான முகாந்திர மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அது மார்ச் மாதம் 3-4 தேதிக்கு அப்புறம் கடகராசிக்காரங்களா வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கண்டிப்பாக காத்திருக்கிறது. செல்வ குவியல் கிடைக்கும். அப்ப என்ன அர்த்தம்? உடனே லாட்டரி விழுந்துருமா, புதையல் கிடைச்சிருமா? அப்படி இல்லை. What ever it is, உங்களுடைய இந்த 16 வகை செல்வங்கள் அதுல எது வேணுமோ அது கிடைக்கும். இந்த தடவை நிறைய பேருக்கு பிள்ளைகள் மூலமாக ஒரு பெருமை கிடைக்கும், நிறைய பேருக்கு பெற்றோர்கள் மூலமாக ஒரு சொத்து கிடைக்கும், நிறைய பேருக்கு உங்கள் மூலமாக உங்க பிள்ளைங்களுக்கு ஏதோ ஒண்ணு கிடைக்கும், நிறைய பேர் பிளஸிங் வாங்கிப்பீங்க, நிறைய பேர் சில மந்திர வித்தைகள் கத்துப்பீங்க, மந்திர உச்சாடனம் பண்ணுவீங்க, நிறைய எனர்ஜி வேவோட கனெக்ட் ஆவீங்க, பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆவீங்க. திடீர்னு நம்ப முடியாத விஷயங்கள்லாம் நம்ம நடக்கிற மாதிரியான சாரி நடக்கும். பொண்டாட்டி வீட்டுல சிரிச்சு பேசுவீங்க, நம்பு இதெல்லாம் நடக்கும். இது வரைக்கும் அது நடந்திருக்கவே நடந்திருக்காது, இந்த மாசம் நடக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு புருஷன் உங்களுக்கு பாத்திரம் தேய்ச்சி கொடுப்பாரு, வாவ் அப்படியா அப்படின்ற மாதிரி நடக்கும். இது ஏன் வாழ்றோன்ற மாதிரி இந்த கடகராசிக்காரங்களை ஐ வாழ்க்கை வந்துருச்சு அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் எல்லாம் நிகழும். ஏன்னா 12ஆம் வீட்டுல போய் சுக்கிரன் உச்சமாதல் அப்படின்றதே வந்து ஒரு மிகப்பெரிய தன்மை. ஏன்னா அங்க உச்சமாற பிளானட் தான் நம்ம. அவர் வந்து அப்படி உட்கார்ந்து இருக்கிற அமைப்பு, குருவோட வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு அப்படின்றது 12ஆம் இடம் இயங்க போகிறது. 12ஆம் இடம்னா அயன சயன போகம் தானே. அப்ப என்ன ஜாலியோ ஜில்கானாவா இருக்க வேண்டியதான். ஸோ நிறைய வருடங்களுக்கு பிறகு காதலாகி கசிந்து கண்ணீர் மூழ்கி எல்லா நிலைகளும் இந்த தடவை நடக்கும். அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன் பாஷையில சொல்லணும்னா ஊடல் தீர்ந்து கூடல் அதிகரிக்கும். அதன் மூலமாக ஒரு நல்ல நிம்மதி பெருமூச்சு கிடைக்கும். இது ஒரு பக்கம். உங்களோட சுயஜாதகத்துல சுக்கிர புத்தி நடக்குது, செவ்வாய் புத்தி நடக்குது, இல்ல சூரிய புத்தி நடக்குது அப்படின்னா கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இதெல்லாம் எட்டி பார்ப்பதற்கான வாய்ப்புகள் வரும். ஏற்கனவே இருந்த பொண்டாட்டி சண்டை போட்டு அம்மா வீட்டுக்கு போறதுக்கான வாய்ப்பும் வரும். இது என் பிரச்சனை கிடையாது, மிஸ்டர் ராகு பிரச்சனை, உங்களோட செவ்வாய் பிரச்சனை, என்னை கேட்கவே கேட்கக்கூடாது. என் வேலை என்னன்னா இப்படி இருக்கும் இருக்காதுன்னு சொல்றது மட்டும்தான். ஸோ கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நல்லவை மட்டுமே நடக்கக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கு. ஏன்னா போதும் இந்த பிள்ளையை போட்டு இவ்வளவு அடிச்சாச்சு, இனிமேவாவது மன்னிச்சு விட்டுறலான்ற தன்மையில தான் வச்சு 2.5 வருஷம் 3 வருஷம் இன்னும் நீண்டுகிட்டே இருக்கு. ஏன் அஷ்டம சனி தான் முடிஞ்சிருச்சு, இன்னும் எங்களுக்கு ஏன் முடியவே மாட்டேங்குது, போதும் 2020 எல்லாம் தாண்டி இது என்ன ஒன் டே மேட்ச்னு சொல்லிட்டு நீங்க என்ன இந்த மேட்ச் ஆடிட்டு இருக்கீங்கன்னு சொல்ற அளவுக்கு சனி பூந்து விளையாடிட்டு இருக்காரு. இப்போ பத்தாவது குரு அப்படியே எடுத்துக்கொண்டாச்சு. இப்போ குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சு எப்பயுமே ஒரு பிளானட் வந்து 2 மாசத்துக்கு முன்னாடி தன்னுடைய நகர்வை ஆரம்பித்து விடும் நான் சொல்லியிருக்கேன். அப்போ இந்த தடவை குரு பயிற்சி வர்றதுக்கு முன்னாடி கூட இந்த மார்ச் மாதமே கடகராசிக்காரர்களுக்கு உச்சத்தை நோக்கிய ஒரு குருவோட அமைப்பு அப்படின்றது 12ஐ நோக்கி வரக்கூடிய முதன்மைத்துவம் கிடைப்பதற்கான வாய்ப்பு. ஆல்மோஸ்ட் 3ஆம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய புதனுடைய ஒரு ஆளுமே அது நீச்சத்தை நோக்கி போகும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி என்னோட இன்லாஸோட கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் இருந்ததுன்னு சொல்லக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு அதெல்லாம் சரியா போகுது. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் 3ஆம் இடம்லாம் மாமனார் ஓட்டு. ஸோ மாமனாரோட சொத்து வர்றது இல்லை மாமனாரோட பேச்சுவார்த்தையில கொஞ்சம் பிரச்சனையா இருக்குது, இதெல்லாம் ஓரளவுக்கு சரியா போறதுக்கான வாய்ப்புகள்லாம் உருவாக போகிறது. ஓகே, ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்தோஷம் மேலோங்க போகிறது. டக்கு டக்கு டக்குன்னு பாயிண்டா சொல்லணும்னா கடகராசிக்காரர்களுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு 40 வயதை தாண்டியவர்களுக்கு இந்த தடவை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நல்லவைகள் கூடி வரும். பிளான் பண்ணி சில விஷயத்தை பண்ணுவீங்க. நிறைய பேர் வீடு மனை வண்டி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உடல் ரீதியான நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். உண்மைக்கே சாட்டிஸ்பேக்ஷனான ஒரு லைஃப் அமைய போகுது. என்னதான் 8ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருந்தாலுமே இந்த தடவை திருப்தி அப்படின்னு இருக்காங்களா, அது அவ்வளவு சீக்கிரம் வரவே வராது கடகத்துக்கு. இந்த தடவை அது கிடைக்க போகுது. கெட்டவன் கெட்டிடில் தான் கெட்டிடும் ராஜயோகம். நம்ம போய் 8ஆம் இடத்துல உட்காந்துருக்கோம், உங்களுக்கு என்ன சூப்பரா இருக்க போறீங்க. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு நெகட்டிவா சொல்றதுக்கான விஷயங்கள் ஒண்ணுமே இல்லை. பட் ஒருவேளை நெகட்டிவா நடந்ததுன்னா கண்டிப்பாக உங்க சுய ஜாதகத்தில் ராகுடைய பொசிஷன் ஓரளவுக்கு இருந்தால்தான் அது நடக்கும். ஏன்னா சொன்ன மாதிரி மற்ற கிரகங்கள்லாம் வச்சு நம்ம சொல்லும் போது இப்படி இப்படின்னு சொல்லிட்டோம். இந்த தடவை வரக்கூடிய அமைப்பு என்பது கோச்சார ரீதியாக ராகு இம்பாக்ட் பண்றதுனால அது உங்களுடைய சுய ஜாதகம் மட்டுமே பேச போது கோச்சார கிரகங்கள் ஓரளவுக்கு தான் தன்னுடைய அமைவை கொடுக்க போறாங்க. ஓகே, ஸோ படிக்கிற கடகராசிக்கார பிள்ளைங்க எப்படி படிப்பீங்க? சூப்பரா படிப்பீங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப வந்து நிறைய கவிதை எழுதுறது, கட்டுரை எழுதுறது, அப்படியே ஒரு மாதிரி பாட்டு கேட்டுக்கிட்டே சில விஷயங்கள் பண்றதுன்ற மாதிரி பிள்ளைங்க கொஞ்சம் ஜாலியா இருக்க போறாங்க. 19 வயது ஆரம்பிச்சிருச்சு. 19 வயதுலேருந்து ஒரு 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய டிராவல் பண்ணுவீங்க. நிறைய சொந்த முயற்சியால் சில விஷயத்தை மேற்கொள்வீர்கள். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும். புளிக்க சொல்ற மாதிரி வழி பிறந்து விட்டது, எனக்கான ஒளி பிறந்து விட்டதுன்னு கொஞ்சம் ஏதோ ஒளி பிறக்கிறதுக்கான தன்மையை அது உருவாக்கி கொடுக்கும். ரொம்ப நாளா தேடிட்டு இருந்த விஷயங்கள்லாம் கையில கிடைக்கும். ஏதோ ஒரு பேங்க்குக்கு ஒரு லோனுக்கு அலைஞ்சிட்டு இருக்கேன், இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்கு நான் அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன், எனக்கு தடைப்பட்டுக்கிட்டே இருக்கேன்னா அது டக்கு டக்கு டக்குன்னு அந்த தடையெல்லாம் நிவர்த்தி அடையும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்லவே நடக்கும். ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கும். தூங்குனா நிம்மதியா தூக்கம் வரும். தூக்கம் விடாம தவிச்சிட்டு இருந்தீங்களா இந்த கொஞ்சம் நிம்மதியா தூங்குவீங்க. தூக்கம் அப்படின்னு இடத்துல சொல்லக்கூடிய இந்த 12ஆம் வீட்டு அதிபதி போய் ராகுவோட சேர்ந்திருந்தாலுமே ஓரளவுக்கு நிறைய என்ன சொல்றது கனவுகள் வரும். நிறைய கனவுகள் வரும். நிறைய ஒரு மாதிரியான டிஸ்டர்பன்ஸ், தூக்கத்துல ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்குமே தவிர கொஞ்சம் திருப்தியான தூக்கம் தூங்குவீங்க. ஒன்றும் பெருசா நெகட்டிவா இல்லை. கொஞ்சம் மலைப்பாம்பு மாதிரி நெளிஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. சாப்பிட்ட சாப்பாடு டைஜஷன் ஆகாது. வயிற்றுல ஏதோ டைஜஷன் ஆக மாட்டேங்குது, எனக்கு ஏதோ வயிறு உப்புசமா இருக்குன்ற மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி இன்டைஜஷன் ப்ராப்ளத்துல கொஞ்சம் அவஸ்தைப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு இந்த வயது ஒத்தவர்களுக்கு. ஓகே, 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு பயங்கரமான time period, transformation the core நடக்க போகுது. ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்க போகுது, எல்லாமே நடக்க போகுது. ஓ, வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் போதும், நான் அவ்வளவுதான், என் லைஃப் முடிஞ்சு, நான் இனிமே எந்திரிக்கவே மாட்டேன்னு யாரெல்லாம் நினைச்சாங்களோ விஸ்வரூப வெற்றி காட்டுவீங்க. இந்த தடவை போதும் போதுன்ற அளவுக்கு இழுத்து முன்ன கம்பெனிலாம் ஓப்பன் the gate அப்படின்ற மாதிரி ஓப்பன் பண்ணி நீங்க புதுசா ஒரு பரிணாமத்திற்குள் போவீங்க. அப்படியே பின்னாடி அப்படி விஸ்வரூப பாட்டுலாம் ஓடும், எவன் என்று நினைத்தாய் அப்படின்ற மாதிரிலாம் பாட்டு ஓடும். அந்த அளவுக்கு ஒரு அப்படி ஒரு வேகம் பிறக்கும் இந்த தடவை. ராகு அதை உங்களை செய்ய வைப்பார், பிரம்மாண்டமான வெற்றியை நோக்கி உங்களை பயணப்படுத்துவார். ஆனா ராகுவோட இன்னொரு காரகத்துவம் பேராசை. தயவு செஞ்சு உட்கார்ந்த இடத்துல இருந்து சம்பாதிக்கணும்னு எந்த வயது கடகராசிக்காரர்கள் நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக ஸ்கேம்ல மாட்டிக்குவீங்க, பிரச்சனை ஃபேஸ் பண்ணுவீங்க. சூரியன் வெளிச்சம் போட்டு காட்டுவார், ராகுவோட சேர்ந்திருக்கார். ரொம்ப ரொம்ப கவனம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கும். பித்ருக்கடன் செய்ய வேண்டிய காலம் மறக்காம எந்த நேரத்துல பண்ணிக்கிட்டீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு ஜென்ம சாபல்யம் தான் நடக்கும். அதனால இது கர்மா கிளென்ஸ் ஆகக்கூடிய ஒரு டைம் பீரியட். இந்த நேரத்துல ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு கடகராசிக்காரர்கள் ஓரளவுக்கு உங்க முன்னோர்களை கூப்பிட்டு தர்ப்பணம் பண்ணி ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிட்டீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் டக்கு டக்குன்னு சரியாயிடும். குலதெய்வத்துடைய ஆசி தேவைப்படக்கூடிய மாதமாக இருக்கு இந்த மாதம். ராகு வரும்போது நிறைய பெண் தெய்வத்தோட எனர்ஜி. அதே மாதிரி don't mind, நீங்க ஏதாவது இடம் வாங்க போறீங்கன்னா 1க்கு 2 தடவை பாருங்க. அது ஏதாவது ஒரு பாம்பு கரகத்தோடு கனெக்ட் பண்ண இடமா இருக்கும். கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம். பிப்ரவரி முடிஞ்சு மார்ச் பாதிக்கு அப்புறம் நம்ம வேற விஷயத்தை டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ கடகராசிக்காரங்க இந்த வயது ஒத்தவர்களுக்கு இந்த தடவை இடம் வாங்கலாம், வண்டி வாங்கலாம், பார்ட்னர்ஷிப்ல ஏதாவது தொழில் பண்ணலான்ற மாதிரி நிறைய வரும். நிறைய பேருக்கு வந்து உங்களுடைய பத்திரங்கள் பட்டாதான் வந்து இல்லையா, அதை வச்சு காசு வாங்கலாம்னு வரும். பேங்க் எல்லாமே குருதா, குரு வக்ரமாய் வேற பார்த்துட்டு இருக்காரு. நிறைய பேர் இல்லீகலா ஏதாவது பேங்க்ல எக்ஸ்ட்ரா பணம் வருதுன்றதுக்காக உங்களோட கொலைக்கல் வைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும். கவனம். நான் திரும்பவும் சொல்றேன், பிசினஸ் பண்ணக்கூடிய கடகராசிக்காரர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். வேலையில இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வட்டியில மாட்டிக்காம லோன் வாங்குறதா இருந்தா பெட்டர். இல்லாட்டி இந்த இடத்துல கொஞ்சம் கவனம். ஏன்னா குரு எல்லாமே பேங்கர் 12ஆம் இடத்துல இருக்காரு. நிறைய பேர் கேட்ட இடத்துல கேட்ட மாதிரியே கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. ரொம்ப ரொம்ப நல்ல பீரியட். தலைமைத்துவம் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், டிரான்சிட் கிடைக்கும். ரொம்ப சூப்பரா இருக்கு கடகராசிக்காரர்களுக்கு. ஸோ பெருசா நெகட்டிவான பலன் ஒண்ணுமே இல்லை. உங்களுடைய சுயஜாதகம் ஒருவேளை நெகட்டிவா இருந்ததுன்னா இந்த பலன்களை ராகு கொஞ்சம் வேற மாதிரி நிகழ்த்தி காட்டுவார். அப்ப கொஞ்சம் கவனமா இருக்கணும். பேச்சுல ரொம்ப ரொம்ப கவனம், தெளிவா இருங்க. கொஞ்சம் இரண்டாம் இடத்துக்கு ஏதோ வீடே வேணான்ற மாதிரியான சில சினாரியோ கிரியேட் பண்ணி கொடுப்பான். அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பேச்சுல, செயல்ல, என்னமோ என்னை மட்டும் விட்டுட்டாங்க, நான் மட்டும் என்னமோ தனியா இருக்கேன் அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. கடகராசிக்காரங்களாம் அப்படி இருந்தா நாங்களாம் என்னத்துக்கா இருக்கு? வருமானம் வரக்கூடிய இடத்துல கொஞ்சம் தொய்வு வரத்தான் போகுது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் ஆனா அதை அப்படியே காம்ப்ரமைஸ் பண்ற மாதிரி மார்ச் மாசத்துக்கு அப்புறம் நல்ல வருமானம் வரும். பார்த்தீங்கன்னா 11ஆம் அதிபதி உச்சத்துல இருக்காரு. அப்ப எதிர்பார்க்காத லாபம்லாம் வரும். ஸோ முதல் 15 நாட்கள் வருமானம் குறித்த கவலையும், அடுத்த 15 நாட்கள் வருமானம் வருவதற்கான வழியும் உங்களுக்கு பிறக்கும். எதை பத்தியும் கவலைப்பட வேணாம் கடகராசிக்காரர்கள். ஓகே, இந்த தடவை நீங்க என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும்? காமாட்சி அம்மன் வழிபாடு கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும். காமாக்கியம்னால மிகுதின்னு அர்த்தம்.
ஸோ 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சுக்கிரனுடைய மிகுதியெல்லாம் உங்களுக்கு வரணும். இந்த ராகுவோட அமைப்பு ஓரளவுக்கு கம்மி பண்ணா காமாட்சி அம்மன் வழிபாடு கடகராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தை கொடுக்க முடிஞ்சா திங்கக்கிழமை திங்கக்கிழமை காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லையா காமாட்சி அம்மன் படத்தை வச்சு திங்கக்கிழமை 7 to 8 இல்லை 8 to 9 இந்த ரெண்டு டைம் தான். இந்த ரெண்டு டைம்ல உட்காந்து விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்க. சில விஷயங்கள் எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு சக்சஸ் ஆகிறத நீங்களே கண்கூடாக உணர்வீர்கள். கடகராசிக்காரர்கள் இந்த தடவை என்ன பார்ப்பீங்க? இல்ல என்ன வாங்குவீங்க? கடகராசிக்காரர்கள் இந்த தடவை யானை பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்க. யானை பார்க்கறது, யானையிடம் ஆசீர்வாதம் வாங்குறது, யானையோட தன்மையோடு உங்களுக்கு ஒரு சில பிளெஸிங் கிடைக்கிறது, நீங்க போற இடத்துல ஏதோ ஒரு யானை இமேஜ் பார்க்கறது, ஒரு மிகப்பெரிய யூடியூப்பை தவிர மிகப்பெரிய யானை, அந்த கும்கி யானையெல்லாம் உங்க கண்ணில் படுறதுன்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் உங்க கண்ணில் படும். மலையளவு பிரச்சனை இருந்தாலும் நான் இருக்கேன் உன்னை காப்பாத்துறதுக்குன்னு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய சமிக்கைகளாகத்தான் இந்த யானை பார்த்தல் அப்படின்றது இருக்கு. எல்லாரும் உங்களை பார்த்து அண்ணா எப்படி யானை ரோட்ல வந்து நம்ம அண்ணார்ந்து பார்ப்போம், அந்த மாதிரி கடகராசிக்காரர்கள் இந்த எல்லாரும் அண்ணாந்து பார்க்க போறாங்க. கம்பேக் கொடுக்க போறீங்க. சூப்பரா இருக்கு டைம் பீரியடு. கெத்தா சில விஷயத்த யோசிக்காம டக்கு டக்குன்னு இறங்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய மாதமாகத்தான் இந்த மாசி மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.